முருகக் கடவுளை கொண்டாடவும் வழிபடவும் பல விழாக்கள் இருக்கின்றன. விசேஷங்கள் ஏராளம் அமைந்துள்ளன. ஆடி கிருத்திகையும் ஐப்பசி சஷ்டியும் வைகாசி விசாகமும் பங்குனி உத்திரமும் என முருகப்பெருமானுக்கு திருவிழாக்கள் ஏராளம். இந்த விழாக்களில் மிக முக்கியமானது தைப்பூச திருவிழா. தை மாதத்தில் வருகிற பூச திருநாள் தைப்பூச விழாவாக விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. இதனால்தான் தைப்பூச திருநாளில் தொட்டதெல்லாம் துலங்கும் என்றொரு பழமொழியும் உண்டு. இதனால் தைப்பூசம் தினத்தன்று குழந்தைகளுக்கு காது குத்துவது, கல்வி கற்க தொடங்குதல், கிரகப்பிரவேசம் செய்வது சிறப்பானதாக கருதப்படுகிறது. தைப்பூச தினத்தன்று சிவாலயங்களில் வழிபாடு செய்தால் கணவன் மனைவி இடையே அன்பு அதிகரிக்கும், பிரியாத வரத்தை பெறலாம். நாம இன்னைக்கு இந்த வீடியோல துன்பங்களை தூளாக்கும், எதிரிகளை துவம்சமாக்கும் தைப்பூச திருவிழாவின் ஒரே ஒரு நாள் விரதம் இருந்து முருகப்பெருமானையும் வேலினையும் வழிபாடு செய்வது எப்படி என்பதை பற்றி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். அதோடு 48 நாள் விரதம் இருக்க முடியாதவர்கள் மற்றும் 21 நாள் விரதம் இருக்க முடியாதவர்கள் வெறும் 6 நாட்கள் மட்டும் எவ்வாறு விரதம் இருந்து முருகப்பெருமானின் அருளை பெறுவது என்பதை பற்றி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க செக் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி இப்போ தான் என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எனக்கு மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தை மாதத்தில்தான் பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் ஒன்று கூடி வருகின்றன. அன்றைய தினமே தைப்பூசமாகவும் கொண்டாடப்படுகிறது. இந்த நன்னாளானது முருகப்பெருமானுக்கு மிகவும் சிறப்பான நாளாகும். அதோடு சிவனுக்கும் குரு பகவானுக்கும் கூட இந்த நாள் மிகவும் சிறப்புடையதாகும். பல சிறப்புகள் மிக்க தைப்பூச நாள் அன்று விரதம் இருந்தால் கேட்ட வரத்தை தந்தருள்வார் முருகன் என்பது நம்பிக்கை. தை மாதம் 29ஆம் தேதி, பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி தைப்பூசம் என கணக்கிடப்பட்டுள்ளது. தை மாதம் 29ஆம் தேதி காலையில் பூசம் நட்சத்திரம் ஆரம்பமாகிறது. நாள் முழுவதும் பூச நட்சத்திரம் இருப்பதால் காலை முதல் மாலை வரை முருகனை நினைத்து உபவாசம் இருந்து முருகனை தரிசித்து வழிபாடு செய்வது நல்லது. இதில் காலை மதியம் இரு வேளையும் பால் பழம் மட்டுமே அருந்தி விரதம் இருந்து மாலையில் முருகன் கோவிலுக்கு சென்று வழிபடுவது சிறந்தது. முருகனை வழிபடும் சமயத்தில் முருக வேலையும் சேர்த்து வழிபடுவது நல்லது. முடிந்தால் காலை மாலை என இரு வேளையும் முருகன் கோவிலுக்கு சென்று வழிபடுவது மேலும் சிறப்பை சேர்க்கும். முருக பக்தர்கள் பலர் தைப்பூச விரதத்தை 48 நாட்கள் இருப்பது வழக்கம். மார்கழி மாதத்தில் தொடங்கி தைப்பூசம் வரை விரதம் இருப்பது வழக்கம். அன்னை பார்வதி தேவி முருகனுக்கு ஞானவேல் வழங்கியது இந்த நன்னாளில்தான். அதனால்தான் அன்று வேலையும் வணங்குவது நல்லது என்று ஆச்சாரியர்கள் கூறுகின்றனர். தைப்பூச நாளில் முருகனுக்குரிய வேலை வழிபடுவதன் பயனாக தீய சக்திகள் நம்மை அண்டாது.
இதனால் வறுமை நீங்கி செல்வமும் வசதி வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறும் என்பது ஐதீகம். இந்த நாளில் குரு பகவானையும் சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் வழிபடுவது மிகுந்த விசேஷமாகும். இவ்வாறு தைப்பூச நன்னாளில் வீட்டில் விளக்கேற்றி கந்தசஷ்டி கவசம் பாராயணம் செய்து வேண்டிக் கொண்டால் எதிர்ப்புகள் தவிடு பொடியாகும், எதிரிகள் தொல்லை ஒழியும், தடைப்பட்ட காரியங்கள் இனிதே நடந்தேறும், வாழ்வில் ஏற்றங்களையும் மாற்றங்களையும் தந்தருளுவார் முருகக் கடவுள் என்று போற்றுகின்றனர் பக்தர்கள். இவ்வளவு நேரம் நீங்கள் பார்த்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எனக்கு மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். Thank you friends. இதே மாதிரி அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம்.